Krishnagiri மாவட்டம் கோட்டையூர் பஞ்சாயத்து அத்திபுர கிராமம் என்ற அடர்ந்த வனப்பகுதியில் பெரிய பாறையின் குகையில் elaneer deepam எரியும் கோவில் அமைந்துள்ளது. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் கர்நாடகா மாநிலத்தில் பசுவ கல்யாணம் என்ற இடத்தில் பிஜுலா என்கின்ற மகாராஜா ஆண்டு வருகின்றார். அவர் ஆட்சியில் ஜாதி, மதம், பெண் அடிமைத்தனம், மூட நம்பிக்கை தலைவிரித்து ஆடுகிறது. இதை சகித்து கொள்ளாத அந்த மந்திரி சபையில் இருக்கின்ற வசுவராஜா என்ற ஒரு மந்திரி அங்கிருந்து வெளியேறி குகை கோயிலில் அவர் வந்து தஞ்சம் அடைந்து தியானத்தை மேற்கொண்டார். வசுவராஜாவின் குறிக்கோள் ஜாதி இல்லை, மதம் இல்லை, மனித குலத்தில் அனைவரும் சமம் என்ற கோட்பாடாகும். அந்த குகையில் இரவு நேரங்களில் விளக்கு எரிய வேண்டும். அதற்கு அவர் வில்வம் பழத்தினுடைய ஓடை எடுத்து வில்வம் மரத்தினுடைய நாரை தேய்த்து அந்த குகையில் வந்த தூய்மையான தண்ணீரில் தீபத்தை ஏற்றி விளக்கு எரிய வைத்தார். இதை கேள்விப்பட்ட மைசூர் சமஸ்தானத்தில் இருந்த பசுவராஜா உறவினர்கள் நூறு பேர் இவரை தேடி குகைக்கு வந்தனர். அந்த நூறு பேரும் பசியோடு இருந்தனர். பசுவராஜாவிடம் எங்களுக்கு பசி எடுக்கிறது, உணவு கொடுங்கள் என்று கேட்டனர். பசுவராஜாவிடம் ஜோல்னா பையில் ஒரே ஒரு களியுருண்டை மட்டும்தான் இருந்தது. நூறு பேரையும் ஒரே இடத்தில் அமர வைத்து ஜோல்னா பையிலிருந்து ஒரு ஒருவருக்கும் ஒரு களியுருண்டையை கொடுத்து வந்தாராம். அமுத சுரவி போல் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்ததாம். அந்த நூறு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு பசுவராஜாவிற்கு நூர்ந்து சாமி என்ற பட்டம் கொடுத்து சென்று விட்டனர்.